சங்ககிரியில் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவையொட்டி இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதனை சங்ககிரி காவல் துணை கண்காணிப்பாளர் ராஜா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் கல்லூரி மாணவர்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து சென்றார்கள். இதனிடையே மக்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்த வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டது.
ஹெல்மெட் அணிவதன் அவசியத்தை குறித்த இருசக்கர வாகன ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறை சார்பாக நான் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் நம்ம வந்து ஆகுது அப்படின்னு சொன்னால், அதில் வந்து எட்டு வண்டி ஒம்பது வண்டி இருசக்கர வாகனத்தில் மட்டும்தான் பாதிக்கப்படுறது. யாருன்னா இருசக்கர வாகனமும் இருசக்கர வாகனத்தை ஓட்டுறவங்க தான். அது two wheeler two wheeler two wheeler car, two wheeler bus, எந்த வண்டியில் பாதிக்கப்பட்டாலும் பாதிக்கப்படுறவங்க டூ வீலர் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்கிறவங்க தான். அதுக்காக தான் நம்ம என்ன செய்யணும்னா, கண்டிப்பாக வந்து நம்ம ஹெல்மெட் போட்டு வண்டியை ஓட்டணும்.